நம்ம இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இருக்கார் இல்லைங்க, அவரோட வீடு தாங்க இது. ஓகே நண்பர்களே, கடைசி நம்ம பிரிட்டிஷ் இளவரசர் வந்தாச்சு.
சார்லஸ் ஏங்க எங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்காரு.
இதுதான் நம்ம நண்பர். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா ஹெல்மெட் எல்லாம் மாட்டிட்டு எங்கடா கிளம்பிட்டு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம நண்பர் வீட்டுக்கு போக போகிறோம். அதாவது வந்து நம்ம இப்போ என் ஊர் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சி பக்கத்தில் செங்குட்டைப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊர். இப்போ நான் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன். நம்ம நண்பர் வீடு வந்து கோயம்புத்தூர் இருக்குதுங்க. கோயம்புத்தூரில் வந்து தொண்டாமுத்தூருக்கு முன்னாடி ஸ்டாப்பு குளத்துப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊர். சரி, ரொம்ப நாளாக கூப்பிட்டே இருந்தாங்களா, அதனால தாங்க. அவனை இதுக்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, 2-3 வீடியோவில். நான் போய் நேரில் காட்டுறேங்க, பார்த்தா உங்களுக்கு அடையாளம் தெரியும். சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து பொள்ளாச்சி, அடுத்து வந்து கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவு வந்து உக்கடம், அப்படியே தொண்டாமுத்தூர் ரோடு பிடிச்சோம்னா குளத்துப்பாளையம்னு சொல்லிட்டு ஊர், நம்ம நண்பரோட ஊர். அங்கே தான் போயிட்டுருக்குறோம். சரிங்க, அப்படியே போகிற வழியில் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கவர் பண்ணுறேங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் கிளம்பி கோயில்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்துட்டோம். கோயில்பாளையம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலங்க. இந்த பாலத்துக்கு அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே தென்னந்தோப்பு. ஸோ இங்கிருந்து பார்த்தா அப்படியே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரிங்க. வாங்க, பாலத்து மேலே நின்றுருக்கிறேன். அப்படியே இங்கிருந்து பார்க்குறதுக்கு ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க. அதே மாதிரி அந்த சைடும். சரி ஓகேங்க, அடுத்தது கிணத்துக்கடவு தான். அங்கே போய் கிணத்துக்கடவுல ஒரு பாலம் இருக்குது, அங்கே போய் கன்டினியூ பண்ணுறேங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவு வந்தாச்சுங்க. ஸோ அதான் வந்து கிணத்துக்கடவு பாலம், மேலே ரோடு போகும். இது வந்து கீழேங்க, பாலத்துக்கு கீழேயும் போகலாம், பாலத்துக்கு மேலேயும் போகலாம், ரெண்டுமே ரோடு இருக்குது. பட் நான் வந்து இப்போ பாலத்துக்கு கீழே போகலங்க, பாலத்துக்கு மேலே போகலங்க, பாலத்துக்கு கீழே தான் போக போகிறேன். ஏன்னா வந்து கிணத்துக்கடவுல வந்து ஒரு முக்கியமான ஒருத்தரோட வீடு ஒன்று இருக்குது. சரி, அதை காமிக்கலான்னு வந்தேன். யாரோட வீடுனா இருங்க, கிட்ட போய் சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, ஒரு முக்கியமான ஒருத்தர் வீடுன்னு சொன்னல, அது இதுதாங்க. இது இந்த கேட் போட்ட வீடு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இருக்கார் இல்லைங்க, அவரோட வீடு தாங்க இது. ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு, கோயம்புத்தூரில் கிணத்துக்கடவு. ஸோ கிணத்துக்கடவுல இதுதாங்க அவரோட வீடு. ஸோ இது வந்து பாலத்துக்கு கீழே இருக்கும் இந்த வீடு. சரி, இதை காட்டலான் தான் அப்படியே கீழே வந்துட்டேங்க, பாலத்துக்கு கீழே. வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே ரெண்டு வண்டி நிற்கிது, யாருன்னு தெரில. அவங்க அப்பா இருப்பாருன்னு நினைக்கிறேங்க. சரி போகலாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்கடம் வந்தாச்சுங்க. ஸோ உக்கடம் லேக் இது. ஓகே, உக்கடம் வந்தாச்சுங்க. இனி ஒரு I think 15-16 kilometre இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம நண்பர் வீட்டுக்கு போகிறக்கு. சரி, நான் அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேங்க. அப்போ நம்ம அந்த லோகேஷ் கனகராஜ் அவர் வீட்டை பார்த்தரலாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு வண்டி நின்றுருந்துச்சு, ஒரு கீர் வண்டி ஒன்று, ஒரு ஸ்கூட்டி ஒன்று நின்றுருந்துச்சு. அது வந்து அவங்க அப்பாவோடது தாங்க நினைக்கிறேன். அவங்க அப்பா வந்து லோகேஷ் கனகராஜ் அவர் அப்பா வந்து கிணத்துக்கடவுல வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறாரு. ஸோ அது வந்து பார்த்து பூட்டி இருந்தது. ஸோ அப்போ வீட்டில் நிற்கிறது அவரோட வண்டியாக தாங்க இருக்கும். வீட்டில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செப்பலெல்லாம் வீட்டில் கிடந்தது. ஸோ அவங்க தான் இருக்கும். சரி வாங்க போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேரூர் வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேரூர் அந்த பட்டீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இது. ஸோ வந்து உள்ள கோயில், நான் வந்து பேக் சைடு நின்றுட்டுக்கிறேன் காம்பவுண்ட் வாலுக்கு வெளியே. ஸோ மொத்தம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொண்டாமுத்தூர் வந்து ரெண்டு வழியாக போகலாம். தொண்டாமுத்தூருக்கு முன்னாடி ஸ்டாப்பு குளத்துப்பாளையம், நம்ம நண்பரோட வீடு. ஸோ அதுக்கு வந்து ரெண்டு வழியாக போகலாம். ஒன்று வந்து உக்கடம்லேருந்து டவுனால், அப்புறம் சம்திங் அது ஏதோ ஊர் ஒன்று வருங்க, அது பேர் கரெக்டாக தெரியல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேரூர் வந்து வரலாம். சரி, இந்த தடவை பேரூர் வழியாக வந்து வரலாமேன்ட்டு வந்தோம். இதுதான் அந்த பேரூர் பட்டீஸ்வரர் அந்த கோயில். உள்ளேலாம் போகிறதில்ல, அப்படியே சும்மா காமிச்சேன். சரி போகலாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து தொண்டாமுத்தூர் நோக்கி போயிட்டுருக்குறோம். இதோ இந்த ரோடு வந்து தொண்டாமுத்தூர் போகிற ரோடு. இருங்க முன்னாடி காட்டுறேன். ஓகே நண்பர்களே, இது வந்து தொண்டாமுத்தூர் போகிற ரோடு. இன்னொரு வந்து 4 கிலோமீட்டர் இருக்குது தொண்டாமுத்தூருக்கு. ஸோ போகிற வழியில் ரூட் நல்லா இருந்துச்சுங்களா, சரி அதான் நிறுத்தி பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ அந்த சைடு பூரா வாழை மரம். அங்கே தெரியுது பாருங்க ஹில்ஸு. ஜூம் பண்ணுறோம். வா, மயில் சத்தம் பார்த்தீங்களா? ஹில்ஸு பாருங்க. இங்கே பூரா வாழைத்தோப்பு. இங்கே பாருங்க பூரா சவுக்கு மரம்.
அந்த சவுக்கு மரம் காற்றடிக்கும் போது அந்த சவுண்டு நல்லா இருக்குங்க ஒரு மாதிரி. ஓகே நண்பர்களே, ஃபைனலாக நம்ம நண்பர் வீட்டுக்கு வந்தாச்சு. நமக்கு இங்கே கேட்டுக்கு அந்த சைடு இன்னொரு நண்பர் இருக்கிறாரு பாருங்க. மூஞ்சி. நம்ம நண்பர் வீடு மேலே இருக்குது. ஓகே நண்பர்களே, ஃபைனலாக நம்ம நண்பர் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம நண்பர் வீட்டு மொட்டை மாடியில் இருக்கிறேன் நான். நம்ம நண்பர் வந்து கீழே இருக்கிறாரு. மொட்டை மாடியில் வியூ சூப்பராக இருக்குது, அதனால் மொட்டை மாடி பார்க்கலான்னு வந்தேன். இருங்க உங்களுக்கு பேக் கேமரா காமிக்கிறேன். இதுதான் மொட்டை மாடி. இந்த சைடெலாம் பாருங்க, இதெல்லாம் வந்து வாழை நட்டு வச்சுருக்குறாங்க, வாழை. ஸோ அங்கெல்லாம் தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு எல்லாம் இருக்குது. அங்கே பாருங்க ஹில்ஸு. இங்கே ஜூம் பண்ணிங்க தெரியுங்களா? அந்த ஹில்ஸுக்கு அப்படியே பாருங்கள், மேகம் அப்படியே தவழ்ந்து போகுது. சூப்பராக இருக்குது பார்க்குற. கேமராவில் குவாலிட்டி சரி இருக்காது, அப்படி இப்படி தான் தெரியும். பட் நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த சைடும் ஹில்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஹில்ஸ் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா மருதமலை சைடுங்க. மருதமலை சைடு அந்த ஹில்ஸ் வர்றது. அந்த ஹில்ஸ் வந்து மருதமலை அந்த சைடுங்க, மருதமலை கூட சேர்ந்தது. நல்லா இருக்குங்க மொட்டை மாடி வியூ. நம்ம நண்பர் கீழே இருக்கிறாரு, வாங்க போகலாம். இதுதான் நல்லா இருக்குது. ஓகே நண்பர்களே, கடைசியாக நம்ம பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ் வந்தாச்சு.
சார்லஸ் ஏங்க எங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்காரு.
இதுதான் நம்ம நண்பர்.
நான் தான் கௌதம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
கூத்தாண்டி மலை தொடர், வேறு என்ன அட்டுக்கல் ஃபாரஸ்ட்,
அட்டுக்கல், ஆனைகட்டி,
ஆனைக்கட்டி, அப்புறம் என்ன திருச்சாவடியான் காட்டு.
சித்திரை சாவடி எல்லாம் நாங்களாம் ஒன்றா சுற்றுற இடம் தான். காடு மேடு எல்லாம் சுற்றி எங்கள் வீடு.
ஓகேங்க, நம்ம நண்பர் வீட்டுக்கு தான் வந்தேன். இங்கே கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் போட்டு அப்படியே ஒரு 4-5 நாள் கழிச்சு கிளம்புறதாங்க.
ஆமாம், ஒரு வாரத்துக்கு மேலே தான் இருந்துட்டு தான் போவார்.
சரிங்க, மீண்டும்
ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம்.
நன்றி, வணக்கம். இது சும்மா கண்டென்ட் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஜாலியாக எடுத்தது தான்.
நன்றி, வணக்கம்.
பெரிய கண்டென்ட் எல்லாம் நம்ம நண்பர் தான் கண்டென்ட்டு.
நான் என்னங்க கண்டென்ட்.
நம்ம லோகேஷ் வீட்டை பார்த்தோம், அடுத்து நம்ம நண்பர் வீட்டை பார்த்தோம். சரி, ஓகேங்க, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.